ஹலோ வியூவர்ஸ், Iyer's Recipe-லேருந்து நான் வந்து பானு சங்கர் பேசுகிறேன். நான் வந்து இன்றைக்கி இந்த பலாச்சொளை இருக்கு இல்லையா, அதை வச்சு ஒரு பூரன் போலி பண்ணுறேன். அதை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். நான் அதுக்கு வந்து ஒரு பூரன், இந்த பலாச்சொளை போலிக்கு வந்து தேவையான இன்க்ரீடியன்ஸே வந்து பலாச்சொளை, தேங்காய், அதுக்கப்புறமா வந்து வெல்லம், இவ்வளோதான். அதுக்கப்புறம் மேல் மாவு பிசையறதுக்கு நான் கோதுமை தான் யூஸ் பண்ணுவேன். பண்ணிவிட்டு இடுறதுக்கு வந்து மைதா மாவு வச்சுப்பேன் நான். இப்போ பாருங்க, ஒரு நாலே நாலு சொலை தான் இருந்தது என்கிட்ட. இந்த 4 சொலைக்கு இவ்வளோ தேங்காய் போட்டிருக்கேன் நான். 2 குழுக்கரண்டி தேங்காய் போட்டிருக்கேன் 4 சொலைக்கு. இதை போட்டு மிக்சியில் நல்லா அரைச்சி வச்சுருக்கேன். கண்டிப்பாக ஏலக்காய் இதுக்கு போடக்கூடாது. ஏலக்காவை நீங்கள் போட்டேன்னா பலாப்பழத்தோட வாசனையை அடிச்சிடும். அப்புறம் வந்து இதை பாருங்க, இது வந்து இந்த வெல்லம் கொஞ்சோண்டு இவ்வளோண்டு ஒரே ஒரு கொத்து, பெரிய குழுக்கரண்டியால் ஒரு குழுக்கரண்டி போடுறது பாருங்க. இதை பார்த்துட்டு கண் திட்டமாக போட்டுட்டா போகிறோம் உங்களுக்கு. இதை போட்டேன். இப்போ இதை போட்டு இதை கரைச்சி வச்சிருக்கேன். வெல்லத்தை கரைஞ்சா போகிறோம். இதை பாருங்க, இதில் போட்ட உடனே திருப்பி இது வந்து இளகிக்கும். இதை போட்டு நல்லா பால் மாதிரி கலரிடணும். கடைசியில் உங்களுக்கு லூஸாக இருக்கும் போல் இருந்தது அப்படின்னாக்க அதுக்கு வந்து நீங்கள் மேலாக லேசாக துளியோண்டு கடலை மாவு தூவிக்கலாம். வேற எதுவுமே போடாதீங்க. கடலை மாவு வந்து உங்களுக்கு சாஃப்ட்னஸ் கொடுக்கும். இந்த பாருங்க, அது கெட்டியாக வந்துடுது. போட்ட நாளைக்கு அப்படியே சுருண்டு வரும். ஸோ மேலாக ஒரு 2 முட்டை நெய்யை விட்டெல்லாம் போகிறோம் உங்களுக்கு. ஜாஸ்தி ஒன்றும் பண்ண வேண்டாம். அதுக்கு கொஞ்சம் இதை எதுக்காக இதை மசிச்சுக்கணும்னா, பலாப்பழம் நன்னாவே மசியணும். தேங்காய் கூட கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தால் பரவாயில்ல, இல்லைன்னா அது பிதுங்கிட்டு வெளியில் வந்துடும். பார்த்தெல்லாம் எவ்வளோ ஒரு செகண்டில் கெட்டியாயிடுது. எல்லாத்தையும் ரெடியாக வச்சுருந்தா அவ்வளோதான். இதில் வந்து ஒரு 7-8 போலி வரும் மீடியம் சைஸுக்கு. ரொம்ப நல்லா இருக்கும் அது. இதே போல் சக்கை வரட்டியில் கூட பண்ணலாம். நான் சொலை மட்டும் 4 இருந்தது, அதை போய் என்னத்தை வரட்டி கலறதுன்னு பலா பழத்திலேயே பண்ணினேன். பூர்ணம் ரெடி ஆயிடுது. இதை நல்லா சொயட்டி கலரினேன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான், பால் மாதிரி ஆகிடும் அது. அவ்வளோதான். அதை பாருங்க, ஒரு செகண்டில் ஆயிடுது. இதை வந்து நல்லா ஆறணும். நல்லா ஆற விட்டு பால் மாதிரி பண்ணி வச்சுட்டு மேல் மாவு பிசைஞ்சு ஒரு 2 மணி நேரம் ஊறணும். ஊற வச்சுட்டு 1 ஹவராவது ஊறணும். சாதாரணமாக சப்பாத்திக்கு பண்ணுறதை விட கொஞ்சம் லூஸாக பிசைஞ்சுட்டா போகிறோம் உங்களுக்கு. உள்ளே வச்சு இடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது நல்லா பூரணம் is ready. இப்போ பாருங்க, மேல் மாவு பிசைகிறேன். அதுக்கு வந்து கொஞ்சம் கோதுமை, அந்த எவ்வளோ பூர்ணம் இருந்ததோ அந்த பூர்ணத்துக்கு ஈக்குவலாக கோதுமை போட்டுட்ருக்கேன். துளியோண்டு ஒரு பிஞ்சு சால்ட்டு, ஒரு பிஞ்சு மஞ்சப்பொடி, அப்புறம் ஒரு குழுக்கரண்டி நல்லெண்ணெய். அதை ஊற்றிட்டு முதல்ல நல்லா மாவை வந்து கலந்துக்கோங்க. கலந்துட்டு அதுக்கப்புறம் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சுக்கோங்க. ரொம்ப லூஸாகவும் இருக்க வேண்டாம், ரொம்ப இளகலாகவும் இருக்க வேண்டாம். ரொம்ப டைட்டாக இருந்ததுனாக்கா உங்களுக்கு வந்து உள்ள பூர்ணம் வச்சு இட முடியாது. ரொம்ப லூஸாக இருந்தால் இடவே முடியாது.
எல்லாம் பிதுங்கிட்டு வெளியில் வந்துடும். அதனால அது பாகமாக நம்ம பார்த்து அதை இது பண்ணிக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணிட்டானாக்கா உங்களுக்கு நன்னா வரும். இதோ இப்படி கலந்து விட்டுட்டே இருக்கணும் உங்களுக்கு.
தமிழர்கள் இயற்கையை கடவுளாக நடத்துபவர்கள். அதனால தான் பருவநிலைக்கு ஏற்ப இந்த தமிழ் புத்தாண்டை இந்த மாதத்தில், சித்திரை மாதத்தில் நாம் கொண்டாடுறோம். ஆங்கில புத்தாண்டு உலகம் ஃபுல்லாக கொண்டாடினாலும் குறிப்பாக அது இரவு நேரங்களில் இளைஞர்களால் கொண்டாடப்படக்கூடிய ஒரு பண்டிகை. ஆனால் தமிழ் புத்தாண்டுக்குன்னு ஒரு தனித்துவம் இருக்குது. சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை கொண்டாடக்கூடிய, குடும்பமாக உட்கார்ந்து நம்ம பாரம்பரிய உணவை சமைச்சு புத்தாடை உடுத்தி கொண்டாடக்கூடிய ஒரு மகத்தான பண்டிகை இந்த தமிழ் புத்தாண்டு. இந்த தமிழ் புத்தாண்டு கடந்த வருடங்கள் நிறைய துன்பங்கள், நிறைய சந்தோஷங்கள், இன்பங்கள் நாம் பார்த்துருப்போம். அதையெல்லாம் கடந்து வந்து இந்த புது வருடம் எல்லாருக்கும் ஒரு இனிமையான, ஒரு மகத்துவமான, ஒரு ஆரோக்கியமான புத்தாண்டாக அமைய அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வாழ்க பாரதம், வளர்க தமிழகம்.
இப்போ பாருங்க, மாவு பிசைஞ்சிட்டேன். பாகமாக தண்ணி ஊற்றி இந்த பாரு இப்படி இருக்கணும். இப்போ இது இருக்கு இல்லையா, இப்போ இதுக்கு மேலே கொஞ்சம் நம்ம வந்து நான் நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணுவேன் மாவுக்கு. இந்த பாருங்க, இவ்வளோ எண்ணெய், ஒரு அரை குழுக்கரண்டி இதோ இந்த மாதிரி ஊற்றி அதை நல்லா வெட்டாக வச்சுட்டு ஒரு 1 ஹவர் குறைஞ்சது மூடி வச்சுட்டோன்னு வச்சுக்கோங்களேன். நல்லா மாவு நல்லா சேர்ந்துண்டு நல்லா வரும். போளி ஆகட்டும், பரோட்டாக்கும் இதே மாதிரி தான் பிசையணும். போளி ஆகட்டும், பரோட்டாவாகட்டும், எல்லாம் அவ்வளோ சாஃப்டாக அப்படியே லேயர் லேயராக வரும். நல்லா அழுத்தி பிசையணும் உங்களுக்கு. அவ்வளோதான், தீந்து போச்சு பாருங்க, மாவு பிசைஞ்சாச்சு. அப்புறம் நம்ம இடும்போது கொஞ்சம் அழுத்தி அழுத்தி சாஃப்ட் பண்ணிட்டு பால்ஸ் பண்ணி உருண்டை பண்ணி வச்சுட்டு அதுக்குள்ளே அந்த பூர்ணத்தை வச்சுன்னு இடணும். இப்போதைக்கு இது ஒரு மணி நேரம் ஊறினா நல்லா இருக்கும். இப்போ பாருங்க மாவு எப்படி இருக்குது சாஃப்டாக பார்த்தீங்களா? பாருங்க, ரொம்ப கெட்டியாகவும் இல்லை, ரொம்ப லூஸாகவும் இல்லை, பாகமாக இருக்குது. இந்த மாதிரி இருக்கணும் மாவு. மேலே ஒரு அந்த மாதிரி நான் காமிச்ச மாதிரி எண்ணெயை கொஞ்சோண்டு கையில் விட்டுண்டு இந்த மாவை நல்லா இது பண்ணி வச்சிடணும். மாவில் நல்லா பெசரி வச்சிடணும்.
இப்போ பாருங்க, போளி இந்த மாதிரி இட்டுக்கோங்க. உருண்டை பாருங்க, இப்படி உருட்டி வச்சுருக்கேன் நான். இந்த உருண்டையை விட ஒரு சுத்து பெருசாக மாவு வச்சுருக்கேன். இந்த மாவை இந்த மாதிரி ஃப்ளாட்டாக பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு ஸ்பூனால் வச்சுக்கோங்க. இல்லைன்னா கை பிசு பிசுப்பு வச்சுருந்தா நமக்கு வந்து இடுறது சமமாக இருக்குது. இப்போ இதை வந்து மூடிடுங்க, லேசாக மூடுங்கண்ணே. ஆனால் வாய் அழுத்தி மூடிடணும். இதை வந்து அழுத்தக்கூடாது. இந்த வாயை மட்டும் நல்லா அழுத்தி மூடிட்டு அதை கிள்ளாதீங்க, அப்படியே விட்டுருங்க. இதை பாருங்க, இப்படி வச்சுடுங்க. இப்படி வச்சுட்டு மாவில் திரட்டிக்கோங்க. திரட்டிட்டு இந்த மூடின பக்கம் அடியில் போயிடணும். இப்போ கையாலேயே தட்டிக்கோங்க. இதை கொஞ்சம் ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. இந்த மாவு இந்த உருண்டை உள்ளே வைக்கும்போது இந்த மாவு இட்டிருக்கோம்ல, சைடில் கொஞ்சம் கேப் இருக்கணும். அந்த கேப்பில் வந்து இந்த உருண்டை இந்த பூர்ணம் வந்து நாலா பக்கமும் ஸ்ப்ரெட் ஆகும். அதுக்காக தான் கையால் முன்னாடி தட்டிக்கிறது. நானே உங்களுக்கு ஈஸியாக இருக்கணும், எனக்கும் ஈஸியாக இருக்கும். சின்ன சின்னதாக தான் பண்ணியிருக்கேன். இந்த பாருங்க, இந்த கழவியை வச்சு ஓரத்தில் தான் உருட்டணும். நம்ம நடுவில் உருட்டிடவே கூடாது. நடுவில் உருட்டினா வம்படியாக போயிடும். இது வெறும் தேங்காய் தான் வச்சுருக்கேன். இதுக்கு ஒன்றுமே கடலை பருப்பெல்லாம் உள்ளே சேர்க்கவே இல்லை. இதை பாருங்க, இந்த சைஸுக்கு. இதை பாருங்க, இப்போ தூக்கி இப்படி போட்டுருங்க. போட்டுட்டு அது வேறு கையில் ஒரு காட்டன் துணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு கையோடு அதை இப்படி தொடச்சிடுங்க. தொடச்சிட்டா இந்த கல் சுத்தமாயிடும். வெல்லம் இல்லையா இருந்தாலும் அந்த பிசுபிசுப்பு தன்மை வரத்தான் செய்யும். இதை இங்கே போட்டுட்டு அதுக்குள்ளே இதை இன்னொன்று இடணும். இதை பாரு, இதை இப்படி திருப்பி போட்டுக்கோங்க. சிம்மில் வச்சா போகிறோம், டச்சிங் ஃபயர் போகிறோம் அதுக்கு. இப்போ வந்து இதை ஸ்பூனால் எடுத்து நம்ம உள்ளே வச்சிடணும். இதை பாரு, மேல் மாவு கூட வச்சுக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் மேல் மாவு கூட வச்சுன்னா பூர்ணத்தோட குவான்டிட்டி வந்து குறைஞ்சி ஸ்வீட்னஸ் கம்மியாயிடும் உங்களுக்கு. அதுதான் ஒரு ப்ராப்ளம். அதே போல் நான் இப்போ வந்து ஃபுல்லாக தான் நெய் ஊற்றுறேன். ஆக்சுவலி இந்த நெய்யே உருகி இருந்தது, இங்கே வெயில் ஆரம்பிச்சுடுது, அதனால நெய் உருகி இருந்தது. இந்த நெய் தானாக உருகி இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, வந்து நம்ம வந்து நெய் விட்டு தட்டலாம். இல்லை அந்த கெட்டி நெய்யை நம்ம உருக்கினோம்னா அதில் கொஞ்சம் ஆயில் சேர்த்துட்டு பண்ணாதான் இந்த போலி வந்து சாஃப்டாக இருக்கும். இல்லைன்னா இது ஹார்டாயிடும். இந்த பாருங்க, இந்த பக்கம் போட்டிருக்கேன். இப்போ வந்து இதை இப்படியே திருப்பி இந்த தட்டை இப்படி பண்ணணும். இது நல்லா ரெண்டு பக்கமும் ஆறணும், இல்லைன்னா ஸ்வெட் ஆகிடும். ஸ்வெட் ஆகிடுதுன்னா அப்போ நமக்கு கஷ்டமாக இருக்கும். தட்டும்போது வேணால் நம்ம துளி கூட எடுத்துக்கலாம். ஸ்வெட் ஆச்சுன்னா சொத சொத சொதன்னு ஆகிடும் உங்களுக்கு. இந்த பாருங்க, அவ்வளோதான். எவ்வளோ ஜம்முன்னு வந்துடுது பாருங்க. நல்லா வெந்துடுத்து. இப்போ எடுத்தாச்சு. எடுத்ததுக்கு அப்புறம் உடனே வந்து கேஸை சிம்மாக்கிடலாம் நம்ம. இப்போ பாருங்க, பண்ணி போட்டதெல்லாம் உங்களுக்கு காமிக்கிறேன். இது வந்து ஆறின போலி. இதை பாருங்க எப்படி சாஃப்டாக இருக்குன்னு பார்த்தல. இந்த மாதிரி வரணும். அது இந்த மாதிரி இருந்தால் எப்போ வேணால் நம்ம சாப்பிட்டுக்கலாம். அப்புறம் என்னோட மாவு வந்து கடையில் வாங்கினது கிடையாது, நான் வந்து அரைப்பேன் எப்போவுமே கோதுமை. அதனால அது ஒரு ப்ளஸ் என்னோடது. ரொம்ப நல்லா இருக்கும் சாஃப்டாக, மாவே நல்லா சாஃப்டாக வந்துடுது. அவ்வளோதான். சின்ன சின்ன உருண்டையாக தான் உருட்டியிருக்கேன், சின்னதாக பொலியாக தான் வருது. இப்போ பண்ணுறோம், பிரச்சனை இல்லாமல் இருக்கும் நமக்கு. ரொம்ப பெருசாக போட்டுட்டு அப்புறம் சரியாக வரல நம்ம வந்து சிரமப்பட வேண்டாம். அண்ட் மோரோவர் பெருசாக போட்டோம் யாருக்காவது ஒரு சிலருக்கு இந்த பழ வாசனை பிடிக்காது அப்படிம்பா. அதனால கொஞ்சம் இதுவாக போட்டுட்டோம்னு வச்சுக்கோங்க. நம்ம சின்ன சின்னதாக போட்டோம்னா வேணும்னா இன்னொரு போலி கூட சாப்பிட, இல்லை ஒரு போலியை போட்டுட்டு அவள் சாப்பிட முடியாமல் கஷ்டப்பட்டான்னு வச்சுக்கோங்க, அதுவும் பிரச்சனை தான். எதையுமே வேஸ்ட் ஆக்கக்கூடாது. அதே போல் செக்மெண்ட் வைஸ் பண்ணணும். ஒரே முட்டை அந்த பூர்ணத்தை கலரி அதை ஒரு பக்கம் வச்சுட்டு இன்னொரு பக்கம் வந்து மாவை பிசைஞ்சு அந்த மாதிரி பண்ணால் நமக்கே டயரிங் ஆகிடும். ஆக்சுவலி கத்தால சமைச்சுட்டு இருக்கும்போது பூர்ணத்தை பண்ணி கலரி எடுத்து வச்சுட்டா அது நல்லா ஆறிடும். வெல்லமெல்லாம் சூப்பராக ஆறணும். அப்போ தான் நம்மளால் வந்து வேலை பண்ண முடியும். இல்லைன்னா கஷ்டம். இதை பாருங்கள், இன்னொரு உருண்டை வைக்கிறேன் பாருங்க.
இதை வச்சுட்டு இதை மூடிடணும். இதை இப்படி வச்சு மூடியாச்சுன்னா அவ்வளோதான். நிதானமாக ரொம்ப பொறுமையாக அதை ஹேண்டில் பண்ணும். இதுக்கு நல்லா சூடாக இருக்கும்போதே இதை எடுத்து நம்ம சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு முட்டை நெய்யை விட்டுன்னு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும் இல்லையா? சுட சுட போலியில் வந்து நல்ல விழுது நெய், அதை விட்டு நம்ம சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்க, ஜம். இப்போ பாருங்க, இன்னொரு மெத்தட் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த மாதிரி இப்படி இட்டுக்கோங்க போலியை. போலியை இட்டுட்டு இதுக்குள்ளே அந்த பூர்ணத்தை வச்சுக்கோங்க. இதை ஆஸ் யூஷுவல் மூடிடுங்க. இதை மூடிட்டு இப்போ நம்ம இதில் இடுறோம் இல்லையா, அதுக்கு பதிலாக இந்த பால் கவரை யூஸ் பண்ணி பாருங்க எப்படி வருது சொல்லிட்டு. இப்போ மாவை பெரட்டிக்கோங்க. மாவை பெரட்டின்னு இதை பாரு இப்படியே கையில் தட்டிக்கோங்க. இது இன்னும் வழுக்கிறது இல்லையா, இதுவும் வழுப்பு தான், சன்மிக்கா தான் போட்டிருக்கேன். அதை விட இது வழுவழுப்பு தன்மை கூட, அதனால இதில் இந்த மாதிரி தட்டி பார்த்துக்கோங்க. கையால் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் குழவியை வச்சு லேசாக ரெண்டு ஓட்டை சைடு ஓட்டின எல்லாம் போகிறோம். இதை பாருங்க, இது கொஞ்சம் வழுக்கின்னு வரும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு பண்ணிக்கோங்க. லேசாக, ரொம்ப லேசாக. மாவும் வழுவழுப்பு, பேப்பரும் வழுவழுப்பு, எல்லாம் வழுவழுப்பு. அதனால கொஞ்சம் வழுக்கின்னு தான் போகும் அது. இதை பாருங்க, நல்லா வருது பாருங்க. உங்களுக்கு அப்படி இந்த படவை இதில் இட்டு பலகால வந்து ஈசிக்கிறது அப்படின்னு உங்களுக்கு தோணிட்டுன்னு வச்சுக்கோங்க, இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ பாருங்க எவ்வளோ மெலிசா வந்திருக்கு பாருங்க. ஐயோ, எவ்வளோ மெலிசா வந்திருக்குன்னு பாருங்க. இப்போ பாருங்க, இதுவும் பேப்பரில் இந்த பாலித்தீன் கவரில் பண்ணது தான். நம்ம நல்லா இது ரெடியான உடனே இதை கொஞ்சம் உள்ளடக்கமாக தான் எரியணும் தீ. இதை இப்போ நெய்யை விட்டு இப்போ எடுத்துருவோம். இதை பாருங்க, பூரி மாதிரி எப்படி உப்புறது பாருங்க. இதுதான் கணக்கு. அப்போ வந்து உள்ளே இருக்கிறதெல்லாம் வெந்துடும் நமக்கு. இதை பாருங்க, பூரி போல சூப்பராக உப்பும்.
இப்போ பாரு, இந்த போலி ஆறிடுத்து இதை தூக்கி கேசரோலில் போட்டுடுறேன். இப்போ இதை வந்து இப்படி திருப்பி போட்டுடுறேன். நல்ல வாசனைங்க, பலாப்பழ வாசனை சூப்பராக இருக்குது. நீங்களும் இதை வந்து நல்லா ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட இதை வந்து ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸ் பாக்ஸில் போடுங்க. இந்த பாரு, இது எப்படி உடனே எடுக்க வருது பாரு. இந்த பாரு, அவ்வளோதான். இதை சிம்மாக்கிடுங்க. அடுத்தது இன்னொன்று நம்ம ரெடியாக பண்ணி போட்டுக்கலாம். இப்போ பாருங்க, போலி சூப்பராக எடுத்து நல்லா சாஃப்டாக ஃபஸ்ட் கிளாஸாக ரொம்ப டேஸ்டியாக பிரமாதமாக வந்திருக்குது. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. அப்புறம் வந்து இந்த பலாப்பழத்தை வச்சுன்னு நிறையவே பண்ணலாம். பலாப்பழத்தை வச்சுன்னு பலாப்பழ பாயசம் பண்ணலாம், பலாப்பழ சக்கரை பொங்கல் பண்ணலாம், பலாப்பழ அப்பம் பண்ணலாம், பலாப்பழ புடி கொழுக்கட்டை போடலாம். இப்போ நோம்படை, பலாப்பழ நோம்படை கூட நான் அப்லோடு பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நிறைய பண்ணலாம். அதே மாதிரி மாம்பழத்தை வச்சுனும் பண்ணலாம். அதே போல் அன்னாசி பழத்தை வச்சுனும் பண்ணலாம். நிறைய வெரைட்டிஸ் பண்ணலாம். ஸோ எல்லா ஃப்ரூட்டும் அந்த மாதிரி வராது உங்களுக்கு. பலாப்பழம் வந்து ஒரு 4-5 சொலை நீங்கள் எடுத்துட்டேன்னா கூட அதுலேயே நல்லா வரும். இதில் நான் வந்து வெறும் தேங்காய் மட்டும்தான் போட்டிருக்கேன். கடலை பருப்பெல்லாம் ஒன்றுமே ஆடு பண்ணல. கடலை பருப்பெல்லாம் ஆடு பண்ணாமல் தான் இதை பண்ணியிருக்கேன். நீ இப்போ அது கூட ஆடு பண்ணி பண்ணலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ரொம்ப நல்லா சூப்பராக வந்திருக்கு, டேஸ்டியாக வந்திருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸ் பாக்ஸில் போடுங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே போல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நிறைய இன்ஃபர்மேஷன்ஸு Iyer's ரெசிபிலேருந்து கிடைக்கும். அதுக்கப்புறம் கூடிய சீக்கிரம் இன்னொரு டிஷ்ஷோட உங்களை வந்து பார்க்குறேன் நான். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Iyer's recipe Banu Shankar. Bye bye.